அவங்க அஞ்சு பேரும் உங்களுக்கு வேணுன்றாங்க அந்த வீடு அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் ஏற்றுவீங்களா?
இல்லை, அது நீதியே ஆகாதே.
நீதியாகாதில்லை. அது போன்ற ஒரு அநீதி தான் பாபர் மசூதி தீர்ப்பாக நீங்கள் பார்க்கணும்.
நேற்று பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் பிறந்த ஒரு குழந்தைக்கு ராம் ரஹீம் அப்படின்ற பேர், ஒரு ஒரு இஸ்லாமிய குழந்தைக்கு ராம் ரஹீம்ன்ற பேர்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இஸ்லாமியர்களும் கூட இந்த ராம ஜென்ம பூமி, இந்த ராமர் கோயில்ன்றதை ஏற்றுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க.
பத்திரிகையில் எடுத்து பாருங்கள். ஸோ இது அநியாயத்தின் உச்சம். ஒரு பள்ளிவாசல் இடித்து அந்த இடத்துல தான் Ramar Kovil கட்டணுன்றதெல்லாம் இது வந்து எந்த தர்மத்துக்கு எதிராக? யார்? சோ ராமசாமி ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தவாதினே சொல்லலாம். அவரே கூட எழுதினாப்புல. இன்னைக்கு Udhayanidhi பேசிட்டாருன்றதுக்காக நம்ம புலங்காயுதம் அணிய முடியாது. ஆ சூப்பராக பேசிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி புலங்காயுதம் அணிய முடியாது. காரணம் தொண்ணூற்றி ஒம்போதில் அவுரங்கசீப்பு செத்து ஐநூறு வருஷம் ஆயிடுச்சு, சிவாஜி செத்து நானூறு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு பேருடைய எலும்பு தேடி கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ எதுக்காக மோடி வந்து உங்களுக்கு ஒரு அவுரங்கசீப்புன்னா எனக்கு ஒரு சிவாஜின்னு சொல்லி பேசணும் டைலாக்கு அதன் பண்ணுவாங்க. நாங்கள் தொடர்ந்து போராடிட்டே இருப்போம். ஆனால் நாங்கள் வெல்ல மாட்டோன்றது தெரியும். ஏன் வெல்ல மாட்டோம்னு சொன்னால்,
பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு உங்களுக்கு மாற்று நிலம் வழங்கிட்டாங்க. அவங்க ராமர் கோயிலை கிட்டத்தட்ட பாதியாவது சொன்ன அடிப்படையில் பார்த்தோம்னா பாதியாவது கட்டி முடிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து கட்டுமான பணிகளில் எந்த நிலைமையில இருக்கீங்க? எம்பவர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் Tada Rahim அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார்,
வாழ்த்துக்கள்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
நேற்று வந்து Ramar Kovil திறப்பு விழா, அதை ஒட்டி அந்த ராமர் கோவிலுடைய முழு உற்சவமும் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் இஸ்லாமியர்கள் தான் வந்து ரொம்ப மன வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லி த இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய தலைவர்கள் விமர்சிச்சுட்டு தான் வராங்க. உங்களுடைய பார்வை என்ன சார் இந்த Ramar Kovil திறப்பு அப்படிங்கிறது?
என் சரணுடைய பார்வை எப்படி? என்னுடைய இது இருக்கட்டும். ஏன்னா நான் ஒரு முஸ்லீமு.
ம் ம்
என்னுடைய பார்வை எனக்கு வேதனையாக தான் இருக்கும்.
ம்
ஏன்னா என் வீட்டை இடிச்சுட்டு இன்னொரு வீடை கட்டிட்டு வாங்க எல்லாரும் அழைப்பதை கொடுத்து அது சில பேர் போகிறது அப்படிங்கும்போது எனக்கு வேதனையாக இருக்கும். சரணுடைய பார்வை பார்வையில் எப்படி இருக்குன்னு?
இது வந்து Udhayanidhi சொல்கிறாரு, அதாவது ராமர் கோயில் வந்து இப்போ கட்டுற இடத்துல முன்னாடி பாபர் மசூதி இருந்ததுன்னு.
ஆ
அதுக்கு வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்கிறாங்க அதுக்கு முன்னாடியான இடத்துல Ramar Kovil இருந்தது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி கேட்கும்போது ஒரு குழப்பம் தான் வருதே தவிர்த்து எந்த விதமான தெளிவான ஒரு முடிவையும் எடுக்க முடியல அப்படின்னு தான் நினைக்கிறேன் சார்.
அதாவது அங்கே வந்து பாபர் மசூதி இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் அங்கே வந்து ராமர் சிலையை போய் இரவோடு இரவாக வச்சது.
ஆமாம்
அதன் பிறகு வந்து தொழுகையை நிப்பாட்டினது. மா மாவட்ட கலெக்டர் ஒன்று சேர்ந்து தொழுகையை நிப்பாட்டினது. அதன் பிறகு வந்து அந்த பாபர் மசூதி இடம் வந்து ராமர் பிறந்த இடம் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் நாடு முழுக்கும் பிரச்சாரம் பண்ணது. அந்த இடத்துல தான் கோவில் கட்டணும்னு சொன்னது. அந்த இடத்துல தான் கோவில் கட்டணும்னு சொல்லி செங்கல் ஊர்வலம் நடத்தி நாடு முழுக்கும் கலவரம் நடத்தினது. அதுக்கப்புறம் வந்து அந்த செங்கல் ஊர்வலம் நடத்தி கடைசியாக வந்து டிசம்பர் ஆறு வந்து பாபர் மசூதி இடித்தது. பாபர் மசூதி இடித்தது தவறுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டது. அதன் அடிப்படையில் எல்லாருக்கும் வந்து அந்த வழக்கை வந்து அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி உட்பட எல்லார் மீதும் அந்த வழக்கு போட்டாங்க. பாபர் மசூதி இடித்தாங்கன்னு சொல்லி வழக்கு போட்டாங்க.
ஆமாம் ஆமாம் லிபரான் கமிஷன் கூட சொல்லுச்சு.
அந் ஆமாம், அந்த நேரத்தில் வந்து நம்ம யூபியினுடைய முதல்வராக இருந்த இவர் கல்யாண் சிங்கை வந்து ஒரு நாள் தண்டனை, அதாவது பாபர் மசூதியை வந்து சட்டத்துக்கு விரோதமாக இடிக்கிறதுக்கு அவருடைய அரசு ஒத்துழைப்பு கொடுத்ததுன்ற காரணத்துக்காக ஒரு நாள் முழுக்க அவரை நீதிமன்றத்தில் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டது.
கல்யாண் சிங்.
அதன் பிறகு வந்து நீதிமன்றத்தில் வந்து ஐந்து நீதிபதிகள், ரஞ்சன் கோகாய் தலைமை நீதிபதியாக கொண்ட ஐந்து நீதிபதிகள் கொண்ட குழு வந்து விசாரணை பண்ணது. எல்லாமே பார்த்திங்கன்னா சாட்சிகள் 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 எல்லாமே இருக்குது. இருக்கா இல்லைங்களா?
எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குது. அதன் பிறகு உச்சநீதிமன்றமும் கூட எப்படி தீர்ப்பு சொல்லுதுன்னா, அந்த இடத்துல வந்து ராமர் கோயில் இருந்தது, அதை பாபர் இடித்தார், அதனால் வந்து இப்போது அந்த கோ அந்த இடத்த வந்து ராமருக்கு கோயில் கட்டுறதுக்கு அனுமதிக்கு தான் சிறந்தது, அதுதான் சட்டத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய தீர்ப்புன்னு சொல்லி சொல்லலை. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, இங்கே ராமர் கோயில் இருந்ததுக்கு உண்டான எந்த விதமான ஆதாரங்களும் தடவியல் துறையோ அல்லது எதிர் தரப்பினரோ இந்த நீதிமன்றத்தில் வந்து சரியான முறையில் நிரூபிக்கலை.
ஆனால் இதற்கு முன்பு ஒரு கட்டுமானம் இருந்ததுங்கிறத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
அதாவது கட்டுமானம் என்பது கோயிலுக்கு உண்டான கட்டுமானம்ன்றது இல்லை. அது எப்போவுமே பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இடத்துல நீங்கள் தோணுனீங்களோட இதுக்கு முன்னாடி எதுனா ஒன்று இருக்கும் மேபி, புரியுதுங்களா? அந்த அடிப்படையில் தான். அதுக்கு தான் சொல்கிறாங்க. அவங்க அந்த நீதித்துறையே வந்து ஐந்து பேர் கொண்ட நீதித்துறை என்ன சொல்லுதுன்னா, அங்கே அதாவது த அந்த எந்த விதமான அந்த சிலைகளோ அல்லது அந்த கோயிலுக்கு உண்டான அடையாளங்களோ எதுவுமே இல்லைன்றது தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியுடைய கருத்து. அஞ்சு பேர் கொண்ட குழு கருத்து. அங்கே கோயில் இருந்ததுக்கான எந்த ஆதாரமும் இல்லை. இருந்தாலும் இந்திய மக்கள் அனைவரும் விரும்புகிறாங்க, பெரும்பான்மை மக்கள் விரும்புகிறாங்க. அதனால் இந்த இடத்தை நாங்கள் ராமர் கோயில் கட்டுறதுக்கு அனுமதிக்கிறோம். அதுக்கு பதிலாக வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் இடம் வந்து உத்தரப்பிரதேச அரசும் மத்திய அரசும் சேர்ந்து வேறு ஒரு இடம் இவங்களுக்கு கொடுக்கணும் பள்ளிவாசல் கட்டிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த தீர்ப்பே இருக்குது. அப்போது இது எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, இப்போது நீங்கள் இருக்கீங்க, உங்கள் வீட்டில் நான் உட்பட ஒரு அஞ்சு குண்டர்கள் வந்து உட்காந்துக்கிறோம். அதாவது கொடுமையான ஆயுதங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு உங்களை துரத்தி விட்டுறோம். நீங்கள் உடனே புகார் கொடுக்குறீங்க. புகார் வந்து பதிவு செய்யப்பட்டு வழக்கு நீதிமன்றத்துக்கு வருது. நீதிபதி வந்து பார்க்குறாரு, ஆமாம் தம்பி, அந்த அஞ்சு பேரும் மோசமானவனுங்க, என்ன ஆனாலும் நீங்கள் அந்த வீட்டை விட்டுட்டு நீங்கள் போயிடுங்க, என்ன வேறு எதுனா வாங்கிட்டு பொழைச்சிங்க, இல்லைன்னு சொன்னால் அவங்க அஞ்சு பேரும் உங்களுக்கு வேணுன்றாங்க அந்த வீடு அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் ஏற்றுவீங்களா?
இல்லை, அது நீதியே ஆகாதே.
நீதியாகாது இல்லை. அது போன்ற ஒரு அநீதி தான் பாபர் மசூதி தீர்ப்பாக நீங்கள் பார்க்கணும். அது போன்ற ஒரு நீதி தான் அங்கே வழங்கப்பட்டிருக்கு, வேறு எதுவுமே இல்லை. ஆதாரம் இருக்குது, சான்றுகள் இருக்குது. தொல்லியல் துறை இதுவே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ஆனால் இப்போ தொண்ணூற்றி ரெண்டில் நடந்த அந்த பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு பெரும்பாலானவங்க அதை மறந்துட்டு சரி Ramar Kovil கட்டிட்டாங்க, இனி நம்ம அதெல்லாம் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அதை விட்டு கொடுத்த மாதிரியான ஒரு மனநிலை உருவாகிட்டதா தெரியுது. குறிப்பாக நேற்று பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் பிறந்த ஒரு குழந்தைக்கு ராம் ரஹீம் அப்படின்ற பேர், ஒரு ஒரு இஸ்லாமிய குழந்தைக்கு ராம் ரஹீம்ன்ற பேர்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இஸ்லாமியர்களும் கூட இந்த ராம ஜென்ம பூமி, இந்த ராமர் கோயில்ன்றதை ஏற்றுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்களா?
என்றைக்குமே சரி, இந்திய முஸ்லீம்கள் நிச்சயமாக அவன் மட்டும் இல்லை, அவனுடைய தலைமுறைகள் எத்தனை தலைமுறையானாலும் அதை மறக்கவும் மாட்டாங்க, மன்னிக்கவும் மாட்டாங்க. இது நான் சொல்கிறேன், எழுதி வச்சுங்க. ஏதோ சரவணன் கேட்கறதுக்காக முகத்தூதிக்க வேணாம்னு நான் அவனை சொல்லிக்கலாம், விடுங்க அதெல்லாம் மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உள்ளத்துள்ள அப்படியே அந்த நெருப்பு தீ எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். அந்த அடிப்படையை தான் நீங்கள் பார்க்கணும் எல்லாருமே. அது சில பேர் சொல்லுவாங்க, இப்போ மீடியாக்காரங்க வந்து இதேமாரி ராம மந்திர் கட்டிட்டாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் பார்ப்பாங்க. மீடியாக்காரன் கேட்குறேன், ஆமாம் அது ஒன்றும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்க. ஆனால் மனசுக்குள்ளே அது ஒரு இருக்கும் இல்லையா? இருக்குமா இருக்கா?
கண்டிப்பாக இருக்கும். இப்போ என்னன்னா தொண்ணூற்றி ரெண்டுல அஷேம்டு இந்தியா அப்படின்ற அளவுக்கு இந்தியாவே வெட்கி தலைகுனிது அப்படின்னு எழுதிய ஊடகங்கள் இன்றைக்கு வந்து ராமராஜ்யம் அப்படின்ற அளவுக்கு அதை பெருமைப்படுத்தி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஊடகங்களே ஒரு இடத்துல வந்து மாறுபட்ட நிலைக்கு வந்துருச்சு. அப்படிங்கிறப்ப இஸ்லாமியர்கள் அந்த இடத்துக்கு வரமாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க அஞ்சு நீதிபதியே வந்து அவங்க வந்து மனசாட்சியோட சாட்சி ஆதாரங்களோடு எழுதப்பட்ட தீர்ப்பாக இல்லை அது. பாஜகவினுடைய பாஜக ஆர்எஸ்எஸும் மோடியும் எழுதி கொடுத்த ஒரு கட்டுரையை வந்து தீர்ப்பாக படிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி அன்னைக்கு எழுதின ஊடகங்கள், ஏன் இதே சோ ராமசாமி கூட எழுதினார், இது அநியாயத்தின் உச்சம்னு எழுதினார். எழுதினாரா இல்லையா? துக்ளக் பத்திரிகையில் எடுத்து பாருங்கள். ஸோ இது அநியாயத்தின் உச்சம், ஒரு பள்ளிவாசல் இடித்து அந்த இடத்துல தான் Ramar Kovil கட்டணுன்றதெல்லாம் இது வந்து எந்த தர்மத்துக்கு எதிராக? யார்? சோ ராமசாமி ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தவாதின்னே சொல்லலாம். அவரே கூட எழுதினாப்புல. நிறைய ஊடகங்கள் தலை த தலையங்கமே எழுதினாங்க, இது அநியாயத்தின் உச்சம், அக்கிரமத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லி எழுதினாங்க. இன்றைக்கி அத்தனை பேரும் அப்படியே மாறி இன்றைக்கி வந்து அது வந்து ராமர் கோயில் திறப்பு விழாக்கு வந்து ஆஹா ஓஹோன்றாங்கன்னு சொன்னால், அப்போது அவங்கள ஒரு விதமான மிரட்டலில் தான் பாஜக வந்து இன்றைக்கி Ramar Kovil திறந்திருக்குன்னு தான் நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி ரஜினிகாந்த் போனார், ரஜினிகாந்த் போனாரான்றது அது இல்லை. நிச்சயம் ரஜினிகாந்த் போன்ற அந்த ஆள் வந்து ஒரு ஆன்மீகவாதி தான், அது எந்த மாற்றம் இல்லை.
இந்தியாவில் உள்ள எல்லா நடிகர்களும் போயிருக்காங்க சார்.
இல்லை இல்லை ரஜினிகாந்த் ஒரு ஆன்மீகவாதி தான்.
ஆம்,
அதே நேரத்தில் வந்து ரஜினிகாந்த் அங்கே போனான்னு சொன்னால் போயிருக்க வாய்ப்பு இல்லை.
சரி,
மிரட்டல் இல்லைன்னு சொன்னால் ஐடி ரைடு வரும், இந்த ரைடு வரும். ஏன் சொன்னால் இவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு கோயில் திறப்புழாக்கு உலகத்திலே இது போன்ற ஒரு ஒரு விளம்பரப்படுத்தி யாராவது பண்ணியிருப்பாங்களா சொல்லுங்கள். ஒரு பக்கம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தெரு தெருவாக ஊர் ஊராக போய் வீதி வீதியாக மக்களை சந்தித்து அழைப்பு கொடுக்குறீங்க. ராமர் கோயில் திறப்புழாக்கு அழைப்பு கொடுக்குறாங்களா இல்லையா?
கொடுக்குறாங்க.
இன்னொரு பக்கம் யாரும் திறப்புழாக்கு வராதீங்கன்னு சொல்லி அறிக்கை விடுறாங்க. இது எவ்வளோ கேவலமானது. சரி, ராமர் கோயிலை இடித்த அந்த பாமர, அதாவது தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை யாராவது அந்த Ramar Kovil திறப்பு விழாவுக்கு அழைச்சாங்களா? இல்லை. எல்லாம் மேட்டுக்குடி மக்களை தான். அதுவும் நடிகர்கள், அப்புறம் வந்து தொழிலதிபர்கள், மற்றும் வந்து விளையாட்டு வீரர்கள், இது போன்ற நபர்கள் தான் Ramar Kovil அழைப்புக்கு திறப்பு விழாவுக்கு அடை அழைப்பு கொடுத்துருக்காங்கன்னா இதுலேருந்து என்ன புரியுது? ஒன்றும் இல்லை. நேற்று மோடி போய் திறக்கிறாரு, அமித்ஷா கூட இல்லை அங்கே பக்கத்தில். மோடி தான் திறக்கிறாரு, அமித்ஷா கூட இல்லை இல்லைங்களா? மோகன் பகவத்ஜி மோகன் பகவத் இருக்காப்புல, அமித்ஷா மோடி இருக்காப்புல, இன்னும் சில பேர் இருக்காங்க, யோகி இருக்காப்புல, இன்னும் சில பேர் தான் இருக்காங்க.
ஆமா.
ஆனால் மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் வந்து இது நாடு முழுக்க அரசியல் படுத்த சொல்லி அனுப்பிட்டாங்க. இப்போது நிர்மலா சீதாராமன் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலில் உட்காந்துட்டு திரையில் உட்காந்து பார்க்குறேன்றாங்க.
நேரலை பார்த்துட்டு இருந்தாங்க.
எதுக்கு அரசியல்? ஏன்னா கோயிலுக்குன்னு பக்தியோடு வரக்கூடிய மக்களை நீங்கள் அரசியல் படுத்துறதுக்காக தான் நீங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்திருக்கீங்க. இது கேவலமாக இருக்கு இல்லையா? இது நிர்வாண அரசியல். இது போன்ற ஒரு பக்தி வந்து இவனுங்களுக்கு வேறு உலகத்தில் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. மனிதர்களுக்கு பக்தி இருக்கும், இறை அச்சம் இருக்கும், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இவனுங்க கேவலமான நிர்வாண அரசியல் பண்ணுறாங்க.
இப்போ இந்தியா முழுக்க நிறைய தலைவர்கள் வந்து ராமர் கோயிலுக்கு போகாமலும் இருக்கிறாங்க. குறிப்பா அவங்க வந்து அதை புறக்கணிக்கிறன்றதை வெளிப்படையாக சொல்லலைன்னா கூட ஏதோ ஒரு காரணம் சொல்லி அதை தவிர்க்கிற தவிர்க்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அவங்க இஸ்லாமியர்களுடைய நலன்களையோ அல்லது இஸ்லாமியர்களுடைய கருத்தையோ புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடியுது.
சரி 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 அப்படின்னு நினைக்கக்கூடாது நம்ம. இப்போ காங்கிரஸ் வந்து நாங்கள் புறக்கணிக்கிறோன்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ காங்கிரஸ் அவங்க புறக்கணிக்கிறது வந்து பாபர் மசூதி இருந்தது இடிச்சிட்டு அந்த இடத்துல Ramar Kovil கட்டுறாங்க, இது அநியாயத்தின் உச்சம், அதனால் நாங்கள் வந்து போகலைன்னு சொல்லி காங்கிரஸ் அறிவிக்கலை. நல்லா புரிஞ்சுக்கணும். காங்கிரஸ் என்ன பண்ணிருக்குன்னா, கோயில் வந்து இன்னும் அந்த நிவாரணப் பணிகள் முழு முழுமை, அதாவது அந்த கட்டிடக்கலை வேலைகள் முழுமை பெறலை.
ம்.
முழுமை பெறாமல் அந்த ராமருக்கு வந்து ஆகம விதிப்படி பிரதிஷ்டை செய்வது அது வந்து சரியானது இல்லை, அதனால் நாங்கள் போகலை, இது அரசியலுக்காக நடத்தப்படக்கூடிய நாடகம் அப்படின்னு காங்கிரஸ் சொல்கிறாங்க. அதுபோல் அரசியல் கட்சிகள் எல்லாம் அப்படி தான் சொல்லியிருக்காங்களே தவிர, முஸ்லீம்களுடைய இடம் அது, பள்ளிவாசல் இருந்தது, அதை உடைச்சிட்டு அந்த இடத்துல வந்து Ramar Kovil கட்டியிருக்காங்க, ஆகையினால் நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு என்னுடைய நாலேஜ் கெட்டின மாதிரி இந்திய அரசியல்வாதிகள் யாரும் சொல்ல, Udhayanidhi மட்டும்தான் அது சொல்லியிருக்காப்புல. Udhayanidhi மட்டும்தான் சொல்லியிருக்கார். இதே Udhayanidhi சொல்லியிருக்கார் வரவேற்றாலும் இன்னொரு பக்கத்தையும் நீங்கள் பார்க்கணும்.
ம்.
இதே திமுக தான் வந்து தொண்ணூற்றி ரெண்டில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது.
ம்.
தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து திமுக வந்து பாஜக கூட கூட்டணி வச்சாங்க.
ஆமா.
அதையும் நம்ம இங்கே பேசணும். இன்றைக்கி Udhayanidhi பேசிட்டாருன்றதுக்காக நம்ம புலங்காயுதம் அடைய முடியாது. ஆஹா சூப்பராக பேசிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி புலங்காயுதம் அடைய முடியாது. காரணம், தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து திமுக வந்து பாஜக கூட கூட்டணி வச்சு, அப்போ கூட்டணி வைக்கும்போது இப்படி ஒரு பாபர் மசூதியை இடித்தது அநியாயம், தவறு அப்படின்னு திமுக உணர்ந்து இருந்தால் அந்த கூட்டணியை வச்சிருக்க மாட்டாங்க. சரி, அந்த கூட்டணி வச்சது கூட விடுங்க. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத்தில் மிகப்பெரிய படுகொலை நடக்குது, கலவரம் நடக்குது. அந்த கலவரத்தின் போது கூட திமுக என்ன பண்ணாங்க, பாஜக கூட்டணியில் உறுதியாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவங்க விலகி இருந்தாலும் திமுக வந்து என்ன விலகி இருந்தாலே ஆட்சி கவிழ்க்கப்பட்டிருக்கும். ஆட்சி கவிழ்ந்திருந்தாலும் குஜராத்தில் நடந்த அந்த கலவரம் உடனே தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். ஏன்னா ஜனாதிபதி ஆட்சி அமல்படுத்தப்படும். அப்போ அந்த நேரத்தில் வந்து முழுக்க வந்து கூட்டணியில் இருந்தது மட்டும் இல்லை, கூட்டணி அமைச்சரவையிலையும் பாஜக கூட்டணி அமைச்சரவையிலையும் திமுக பங்கு பெற்று இவ்வளோ அநியாய அக்கிரமத்துக்கும் துணை நின்றது திமுக. இன்றைக்கி Udhayanidhi பேசுகிறது வரவேற்றாலும் அன்னைக்கு அப்படி நடந்ததுன்றதை நம்ம மென்ஷன் பண்ணியே ஆகணும்.
ஆனா இப்போ Ramar Kovil விவகாரம் தொடர்பாக அடுத்து திருமாவளவன் அவர்களுமே வந்து ரொம்ப கடுமையான ஒரு எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கார் இல்லையா?
இல்லை, திருமாவளவன் ஆரம்பத்திலிருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாபர் மசூதி இடத்த வந்து நீதிமன்றங்கள் அஞ்சு பேர் நீதிபதி கொண்ட அரசியல் அமர்வு வந்து அறிவித்தாங்க.
ம்.
அந்த இடம் வந்து முழுக்க முழுக்க அந்த இடம் வந்து ராமர் கோயில் கட்டுறதுக்கு அனுமதின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்தபோது அப்போவே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன், நாம் தமிழர் கட்சியினுடைய Seeman, அப்புறம் மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வைகோ எல்லாருமே வந்து இது வந்து சரியான தீர்ப்பு இல்லைன்னு சொல்லி விமர்சனம் பண்ணாங்க.
ம்.
ஆனால் திமுக காங்கிரஸ் வந்து அப்படி விமர்சனம் பண்ணல. தீர்ப்பை வந்து இரண்டு சாரரும் மனமும் வந்து ஏற்றுக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போது இரண்டு சா இரண்டு சாரரும் மனமும் வந்து ஏற்றுங்கன்னா இழந்தவன் நான் எப்படி நான் மனமும் வந்து ஏற்றுக்க முடியும்?
அமைதிக்காக ஏற்றுக்கோங்க.
அப்போது இரண்டு சாரம்னு சொன்னால் அப்போ ரெண்டு பேரும் தவறு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி தானே அந்த பொருள்படும் அது. அப்போ திமுகவும் அந்த மாதிரி அறிக்கை விட்டது, காங்கிரஸும் அந்த மாதிரி அறிக்கை விட்டது. அதை தொடர்ந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக்கு கூட அந்த மாதிரி அறிக்கை தான் விட்டது. இது அநியாயமான தீர்ப்புன்னு சொல்லி யாருமே வந்து அறிவிக்க இது சொல்லலை. இதெல்லாம் நம்ம இங்கே வந்து திருமாவளவனும் சரி இவங்கெல்லாம் ஆரம்பத்தில் இருந்தே அந்த நிலைப்பாட்டில் இன்ன வரையிலும் உறுதியாக இருக்காங்க. நாளைக்கு எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது.
இப்போ இந்த Ramar Kovil திறப்பு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள்ட்ட என்ன மாதிரியான ஒரு அரசியல் மாற்றத்தை அல்லது சமூக மாற்றத்தை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒரு மாற்றம்லாம் சமூக மாற்றமோ அரசியல் மாற்றமோ அதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒன்று அந்த காயம் இருக்குது, அந்த காயம் இருக்குது, அந்த வலி இருக்குது.
இல்லை, இப்போ அடுத்தவங்க கிருஷ்ண ஜென் இப்போ அடுத்தவங்க கிருஷ்ண ஜென்ம பூமின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
இல்லை அது கிருஷ்ணஜி, ஏன்னா அதிகாரம் ஆட்சி அவங்கக்கிட்ட இருக்குது, அதிகாரம் அவங்கக்கிட்ட இருக்குங்க. அவங்க எதை வேணால் சொல்லி செய்வாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா குஜராத்தில் கலவரம் பண்ணணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, அந்த இது கோதரா ரயில் எரிப்பு காரணம் காட்டுறாங்க.
கோத்ரா ரயில்
கோதரா ரயில் எரிப்புக்கும் முஸ்லீம்களுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் கோதரா ரயிலில் எரிச்சது முஸ்லீம்கள் தான் அப்படின்னு சொல்லி பத்து பேர் ஐம்பது பேரை கைது பண்ணாங்க காவல்துறை. ஊடகங்கள் எல்லாம் வந்து கோதரா ரயிலை எரிச்சது இவர் தான்னாங்க. ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை எடுத்துமே நீதிமன்றம் நிறைய பேர் வந்து சிறையில் வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு அதை தொடர்ந்து நடந்த கலவரங்கள் புரியுதுங்களா?
அந்த ஊர்வலம் ஊர்வலத்தில் நடந்த கலவரம்.
அந்த கலவரம் அந்த கலவரத்தில் ஒருத்தனை கைது பண்ணி உள்ளே போட்டிருக்காங்களா? சொல்கிறேன், ஒருத்தனை கைது பண்ணி உள்ளே போட்டிருக்காங்களா? ஒருத்தனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்களா இந்த அரசுகள்? அப்போ காவல்துறை அவங்களது, நீதித்துறை அவங்களது, மருத்துவத்துறை அவங்களது, ஊடகத்துறை அவங்களது, ஊடகம் எல்லாமே, ஏன்னா எல்லாமே அப்படியே ஒரு செயின் லிங்க்கு. அப்போ எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆயிரம் இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க, இஸ்லாமிய பெண்கள் வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கப்பட்டாங்க, ஆயிரக்கணக்கான கோடி இஸ்லாமியர்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டது. அதுக்கு நீதியின் முன்னிறுத்தி ஒருத்தனை கூட குற்றவாளி ஆக்கலை. ஆனால்
ஆனால் பில்கிஸ் பானுடைய வழக்கில் உள்ள ஒரு பதினோரு பேரை விடுவிக்கப்பட்டதுக்கு திரும்பவும் அந்த விடுவிப்பு செல்லாதுன்னு சொல்லி அவங்கள திரும்பவும் கோர்ட் சிறையில சரணடைய சொல்லி இப்போ அவங்க சரணடையவும் செஞ்சுட்டாங்க.
இல்லை, நீ பில்கிஸ் பானு விஷயம் பேசணுன்னா அது நிறைய விஷயம் பேசணும். அது பில்கிஸ் பானு என்பது சாதாரணமான ஒரு இது இல்லை.
சரி சார்.
அது குஜராத்தில் நடந்த அந்த மிகப்பெரிய படுகொலை ப கலவரத்துக்கும் படுகொலைகளுக்கும் அந்த பில்கிஸ் பானுவும் இஷான் ஜாஃபரியுடைய மனைவி ஜக்கியா ஜாஃபரியும் தான் சாட்சிகள். ரெண்டு பெண்கள் தான் தொடர்ந்து இன்ன வரையிலும் போராடிட்டு வராங்க, நீதி வேணும், நீதி வேணும், நீதி வேணும்னு. சில அங்கே இருக்கக்கூடிய பெண் உரிமை ஆர்வலர்கள் மற்றும் மனித உரிமை ஆர்வலர்கள் அந்த இரண்டு பெண்களுக்கு துணை நிற்கிறாங்க. புரியுதுங்களா? அந்த ஒரு எதிரொலி தான் அந்த வழக்கை வந்து, அதாவது ஒரு பெண் அவள் வந்து நீங்கள் சாதாரணமாக நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு குற்றம் அப்படின்னு சொன்னாவே ஒரு சாட்சி குண்டில் நின்றுட்டு நீ கொலை பார்த்தியா அப்படின்னு கேட்டேன். ஆமாம், எப்போ பார்த்தேன், எப்படி பார்த்தேன், என்ன பார்த்தேன் அப்படி விவரித்து சொல்லணும்.
ஆமா, ரொம்ப
அதேமாதிரி ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டாள் அப்படின்னு சொன்னால், நீ எப்படி கற்பழிக்கப்பட்ட, எங்கே கையை வச்சா, எப்படி பண்ணா, எப்படி காலை பிடிச்சான் அப்படின்ட்டு. அப்போ ஒரு ஏழு பேர் சேர்ந்து தன்னை ஒரு ஐந்து மாத கர்ப்பிணியாக இருந்த என்னை ஏழு பேர் சேர்ந்து கற்பழிச்சாங்க. என்னுடைய ஐந்து வயது குழந்தையை கல்லால் அடித்து கொன்னாங்க. என்னுடைய தாயை இந்த நான் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து கற்பழிச்சாங்க அப்படின்னு சொல்கிறது மட்டும் நீதிமன்றம் ஏற்றுக்காது. அப்போ நீதிமன்றத்தில் எப்படி எப்படி நடந்ததுன்னு சொல்லி எதிர்த்தரப்பு கேள்விகள் கேட்டு அந்த கேள்விகளுக்கெல்லாம் அந்த பெண் சொல்லி மனித உரிமை ஆணையம், பெண்கள் பெண் உரிமை ஆணையம், இப்படி எத்தனை பேர்கிட்ட அவள் வந்து பாருங்கள், அவள் அவளுடைய அந்த அவளுக்கு நட நடந்த அந்த கொடூரத்தை வந்து விவரித்து சொல்லியிருப்பான். அப்படியெல்லாம் நடந்தும் கூட கடைசியாக வந்து என்ன பண்ணுறது, சிபிஐ வழக்கு பதிவு செஞ்சு குஜராத்தில் நடத்தினா நீதி கிடைக்காது, மகாராஷ்டிராவில் நடத்த சொல்லி அந்த வழக்கு நடக்குது. அங்கே தான் வந்து மொத்தம் இருந்த அத்தனை பேரும் குற்றவாளின்னு சொல்லிட்டு அதில் வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர்ஸு மற்றும் அந்த மாவட்ட எஸ்பி, இன்னும் அரசு அதிகாரிகளை மட்டும் விடுவிச்சு இந்த பதினோரு பேருக்கு வந்து பன்னெண்டு பேருக்கு வந்து தண்டனைன்னு அறிவிக்கிறாங்க.
ம்.
அந்த தண்டனையில் தான் அவங்க ஒரு ஏழு எட்டு வருஷம் சிறையில் இருக்காங்க. இப்போ சமீபத்தில் அவங்க வந்து விடுதலை செய்யப்பட்டாங்க. அதை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்து, இப்போ இந்த தீர்ப்பு வந்திருக்குன்னு சொல்லி நம்ம சந்தோஷப்பட முடியாது.
ஆமா. ஆமா.
மறுபடியும் அவங்க ஜெயிலுக்கு போயிட்டாங்க, இனி வரவும் முடியாது.
பில்கிஸ் பானுடைய தீர்ப்பு வந்து நம்பிக்கை ஏற்படுத்தலைன்னு சொல்றீங்களா?
ஆமாம், இந்த தீர்ப்பு ஏன்னு சொன்னால் அந்த தீர்ப்பினுடைய சாராம்சத்தை நீங்கள் பாருங்கள், என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னீங்கன்னா, அதாவது குஜராத் அரசு நன்னடத்தை விதி சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தொன்னை பின்பற்றி இவர்களை விடுதலை செய்தது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கு முழுக்கும் நடந்தது மகாராஷ்டிரா அரசு, மகாராஷ்டிரா மாநிலத்தில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்தது.
ம். ஆமா. ஆமா. அவங்க தான் அப்ராப்ரியேட் கவர்மெண்ட். ஆமா.
ஆகையினால மகாராஷ்டிரா அரசுக்கு வேண்டுமானால் சட்டப்பிரிவு நூற்றி அறுபத்தொன்னை பின்பற்றி நன்னடத்தை விதியின் அடிப்படையில் இவர்களை விடுதலை செய்யலாம். ஆனால் குஜராத் அரசு விடுதலை பண்ணது தவறுன்னு தான் தீர்ப்பே சொல்லியிருக்கு. அப்போது மகாராஷ்டிராவில் யாருடைய ஆட்சி நடக்குது இன்னைக்கு?
பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி நடக்குது. சிவசேனாவுடைய ஏக்நாத் ஷிண்டேவுடைய ஆட்சி.
அதான் அப்படி இருக்கும்போது இப்போ மகாராஷ்டிராவில் விடுதலை பண்ணாங்கன்னு சொன்னால் அப்போ நீதிமன்றம் தலையிட முடியாதுன்னு தான் அர்த்தம்.
ஆமா.
அதுக்கு இவர்களை விடுதலையே செய்யக்கூடாது, இவர்கள் சிறையில் தான் இருக்கணும், இவர்கள் கொடூர குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லலை.
வந்து அந்த தீர்ப்பு ஒரு பலவீனமான தீர்ப்பா பாக்குறீங்க.
மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா அப்பா சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபேஸ்புக்கு சோசியல் மீடியாலெல்லாம் போட்டாங்க.
ஆமா.
என்னன்னு சொன்னால் நல்ல தீர்ப்பு தான் அது, மறுபடியும் அவங்க கைது பண்ணி உள்ளே போகிறாங்க, கைது பண்ணணும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதில் அந்த தீர்ப்பை நீங்கள் படிச்சீங்கன்னு சொன்னால் அது க்ளீனாக இருக்குது.
அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் வேற அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க.
ஏன்னா நன்னடத்தை விதி என்றது அந்த எந்த மாநிலத்தில் நடக்குதோ அந்த மாநில அரசு பரி பரிந்துரை செய்யலாம்.
ஆமா.
வேறு மாநிலத்தில் நடந்த ஒரு விஷயத்தை இந்த அரசு பரிந்துரை செய்தது தவறுன்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, உச்சநீதிமன்றத்தில் அதே வழக்கறிஞர்கள் வச்சு என்ன பண்ணுவாங்க, மகாராஷ்டிரா அரசு விடுதலை பண்ண போகுதுன்னு சொல்லி விடுதலை பண்ணாங்கன்னா அப்போது உச்சநீதிமன்றம் ஒன்றும் சொல்ல முடியாது இல்லை, ஏற்கனவே அவங்க தீர்ப்பில் அதை சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால் வந்து இதை வந்து அதுவும் அந்த பெண் வந்து அவ்வளோ கொடுமையாக போராடி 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 தான் இந்த நீதி கிடைச்சிருக்கு. ஏன் இதே ரஞ்சன் கோகாய் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கும்போது இந்த பில்கிஸ் பானு வழக்கு அவங்க முன்னாடி வந்தது. வரும்போது என்ன சொல்கிறாங்க, ரெண்டு தரப்பும் விசாரிச்சுட்டு இருக்கும்போது அப்போ என்ன சொல்கிறாங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன சொல்கிறாங்க, தான் குஜராத் அரசு வழக்கறிஞரை கூப்பிட்டு வார்ன் பண்ணுறாங்க, இதுக்கு மேலே தேவையில்லாமல் இந்த வழக்கு விஷயத்தில் நீ ஆர்கியூமெண்ட் பண்ணனா ஒட்டுமொத்த இந்த கலவரத்துக்கும் இந்த பெண் பாதிக்கப்பட்டதுக்கும் குஜராத் பாஜக அரசு தான் நான் தீர்ப்பு எழுதிட்டு போடுவேன்னு சொல்லி மிரட்டினான் அந்த ஆள். யார்? ரஞ்சன் கோகாய்.
ஓகே.
புரியுதுங்களா? அந்த பெண்ணுக்கு ஐம்பது லட்ச ரூபா உடனே நிவாரணம் வழங்கணும், இந்த பெண்ணுக்கு ஒரு அரசு வீடு கொடுக்கணும், ரெண்டாவது வந்து டெல்லி போன்ற வேறு மாநிலங்களில் இவருக்கு வந்து அரசு வேலை வா வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தீர்ப்பு சொன்னாங்க. தீர்ப்பின் அடிப்படையில் செஞ்சாங்களா? செய்யலையே, இன்ன வரையிலும் செய்யலையா? அப்போ நீதிமன்ற தீர்ப்புகளை இவர்கள் ஏற்றுக்கொள்கிற நிலையிலே இல்லை. புரியுதுங்களா? அதே ரஞ்சன் கோகாய் என்ன பண்ணுறாங்க, ஒரு பெண் விஷயத்தில் வந்து சிக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த ரஞ்சன் கோகாயை தங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் பாபர் மசூதி தீர்ப்பு.
பாபர் மசூதி தீர்ப்பு வந்து ஒரு வாங்கப்பட்டது அப்படின்னு தான் நீங்க நினைக்கிறீங்க.
என்ன அது என்ன தீர்ப்பு சொல் அவங்களே அதை தான் நீங்கள் சொல்கிறாங்க. சரி, சாட்சிகள் இல்லை ஆதாரம் இல்லைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? தீர்ப்பு என்ன சொல்லணும்? அதாவது Ramar Kovil இருந்ததுக்கான சாட்சிகள் இல்லை, ஆதாரம் இல்லை, தொல்லியல் துறை சார்பாக சமர்ப்பிக்கப்பட்ட அத்தனை ஆவணங்களும் நீதிமன்றம் புறக்கணிக்குதுன்னு. இதை விட வேற என்ன வேணும்?
இப்போ இதையெல்லாம் தாண்டி உங்க முன்னாடி ரெண்டு கேள்விகள் இருக்கு. ஒன்று, ஆர்எஸ்எஸ் உடைய முழக்கம், அது வந்து காசி மதுரா பாக்கிஹே, அதாவது நாங்கள் ராமர் கோயிலை முடிச்சிட்டோம், அடுத்து காசி மதுரா ரெண்டு இடத்துக்கும் வரப்போறோம் அப்படின்ற ஆர்எஸ்எஸ் உடைய முழக்கம் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களை வந்து பயமுறுத்தலையா?
இல்லை, பயமுறுத்தும் பயமுறுத்துன்னு பயந்து என்ன அப்படின்னு செத்துருவ போகிறோம். அதெல்லாம் வாழ்க்கையில் அதெல்லாம் நடக்கவே நடக்காது. என் கண் முன்னாடி சாவு இருந்தாலும் எந்த முஸ்லீமும் பயப்பட மாட்டான். புரியுதுங்களா?
ஆனால் இப்போ கிருஷ்ண ஜென்ம பூமிக்கான அந்த தொழில் அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கோர்ட் ஸ்டே ஆர்டர் கொடுத்து அது ம்
இல்லைம்மா, நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு இப்போது Ramar Kovil கட்டிட்டோம், அப்பா ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இது மறைக்க முடியாது அப்படின்னு மோடி சொல்கிறார்.
ஐநூறு ஆண்டுகள் ஒரு மிகப்பெரிய ம்
ஐநூறு ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் நான் சொல்கிறேன், அதே ஆயிரம் ஐநூறு ஆண்டுகள் ஆனாலும் இடிக்கப்பட்டது யாரும் மறக்க மாட்டாங்கல்ல, பள்ளிவாசல் இடித்தது யாரும் மறக்க மாட்டாங்கல்ல.
ஆமாம்.
இப்போ நீங்கள் கிருஷ்ண இவ கேன்வாபி பள்ளிவாசல் விஷயமும் எடுக்கப்படும் இப்போது. ஏன்னா கேன்வாபி பள்ளிவாசல் விஷயத்தையும் ஆரம்பித்து வச்சது மோடி தான் ஆரம்பித்து வச்சார். அங்கே போகிறாரு பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன பேசணுன்றது, உங்களுக்கு ஒரு அவுரங்கசீப் என்றால் எங்களுக்கு ஒரு சிவாஜின்றார். இப்போ அவுரங்கசீப்பு செத்து ஐநூறு வருஷம் ஆயிடுச்சு.
சிவாஜி செத்து நானூறு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு பேருடைய எலும்பு தேடி கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ எதுக்காக மோடி வந்து உங்களுக்கு ஒரு அவுரங்கசீப்னா எனக்கு ஒரு சிவாஜின்னு சொல்லி பேசணும் டைலாக்கு?
இல்ல.
அதன் பிறகு தான் என்ன ஆகுது?
ரெண்டு பேரும் எதிரெதிர் மன்னர்களாக இருந்தாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வீழ்த்த முயற்சி பண்ணாங்க.
இல்லை இல்லை அதை தான் சொல்கிறேன். கியான்வாபி பள்ளிவாசல் பிரச்சனை அதன் பிறகு தானே உருவாச்சு. ஒரு மூணு பெண்கள் என்ன சொல்கிறாங்க, கியான்வாபி பள்ளிவாசலை சுற்றி இருக்கக்கூடிய சுவரில் சுவற்றில் பெண் தெய்வங்கள் படம் இருக்குது, அதை நாங்கள் பூஜை செய்யணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு பெட்டிஷனே அதான் போடுறாங்க.
ஆமா. ஆமா. ஏற்கனவே நாங்க வழிபட்டுருக்கோங்கிறதையும் சேர்த்து சொல்றாங்க இல்லையா?
இல்லை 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 ஃபஸ்ட்டு பெட்டிஷனே அந்த அந்த சுவற்று வெளிப்புற சுவற்றில் இருக்குது, அதுக்கு நாங்கள் வந்து இது பண்ணணும் பூஜை அப்படின்னு.
ஆ. வழிபடணும், அதுக்கான உரிமையை கொடுங்க அப்படின்னு.
அதுவும் டெல்லியை சேர்ந்த பெண்கள், அவர் ஆர்எஸ்எஸ்காரங்க தான் அது பிளான் பண்ணி போட்டது.
சரி.
சரின்னு சொல்லி நீதிமன்றம் எடுக்குது வழக்கு. எத்தனையோ வழக்கு இருக்குது, இருந்தாலும் அந்த நீதிமன்றம் மாவட்ட நீதிமன்றம் எடுத்து விசாரித்து என்ன பண்ணுறாங்க, ஆய்வுக்கு உட்படுத்தணும் அந்த பள்ளி கியான்வாபி பள்ளிவாசல்.
தொழில் அறிக்கைக்கு.
சரி, அவ ஆனால் நீதித்துறை என்ன சொல்லுது, மேஜிஸ்ட்ரேட் என்ன சொல்கிறாரு, அந்த வெளிப்புற அது மட்டும்தான் ஆய்வுக்கு உட்படுத்தணும்னு. ஆனால் ஆய்வு பண்ண வந்த மாவட்ட கலெக்டரும் சரி, மாவட்ட எஸ்பியும் சரி, இன்னும் தொழில்துறை இதுவும் நிர்வாகிகளும் சரி, நேரடியாக பள்ளிவாசலுக்குள்ளே வந்தாங்க.
ஆமா.
வந்தாங்களா இல்லையா?
ஆமா.
ரெண்டாவது நீதி மேஜிஸ்ட்ரேட் என்ன சொல்லி அனுப்புகிறாரு, ஒரு புகைப்படம் கூட யாரும் எடுக்கக்கூடாதுன்னு அனுப்புகிறாரு. கண்டிஷன் ஒன்று, போலீஸ் தரப்பான புகைப்படம் ஒன்று, கலெக்டர் தரப்பான கேமரா ஒன்று, நீதித்துறை சார்பாக ஒரு கேமரா, மூணு கேமராவை தவிர வேறு யாருமே பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. அப்போ உள்ளே வெளியே ஆய்வு பண்ணுறதுக்கு பதிலாக திடீர்னு உள்ளே கியான்வாபி பள்ளிவாசலுக்குள்ளே நுழையிறாங்க. நுழைஞ்ச அடுத்த நிமிஷமே அந்த கை எல்லாம் கழுவுற தொட்டி இருக்கும், அந்த ஒழுவுன்னு சொல்லுவாங்க அதை, அந்த இதில் வந்து பூந்தெளிப்பு க அது கல் வச்சு எப்படின்னு சொன்னால் அது மீனுங்கள்லாம் இருக்கும் அதில், அதில் அது தண்ணி இதாகுது இல்லையா, அதை மீனெல்லாம் துள்ளி ஃபோட்டோ அந்த மாதிரி அந்த இதை வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஃபோட்டோ பிடிக்கிறாங்க.
ஆமா. சரி. ஃபவுண்டைன் மாதிரி.
கேமராவே எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னா ஃபோட்டோ பிடிச்சி அடுத்த செகண்டை ஆனால் இந்தியா முழுக்க தலைப்புச் செய்தி என்னென்னா, கியான்வாபி பள்ளிவாசலுக்கு சிவலிங்கம் கண்டெடுக்கப்பட்டது. அப்போ இது என்ன பிளான்டு கூட
நீங்க சிவலிங்கத்தை அப்படி மாத்தி வச்சிட்டீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க சார்.
அதை தான் நான் சொல்கிறேன். நான் நான் என்ன சொல்கிறேன், அப்படியே செய்யிருந்தாலும் அவன் ஏன் சிவலிங்கத்தை வந்து மாற்றி வைக்க போகிறான்? நான் கேட்குறேன், சிவலிங்கம் அப்படி தான் இருக்குமா? அப்போ இத்தனைக்கு அங்கே போன மேஸ்ட்ரி அந்த க மாவட்ட கலெக்டர் உட்பட எல்லாம் கம்பி விட்டு பார்க்குறாங்க. அந்த க அந்த த பூந்தளிப்பு கல் கல்லில் அந்த கம்பியில் எல்லாமே க சந்து போகுது, வாட்டர் இதாக இருக்குது, குறைச்சி போகிறது, புரியுதுங்களா?
வாட்டர் இது ஹோல்ஸ். ம். புரியுது.
எல்லாமே இருக்குது. ஆனாலும் அது என்னாச்சு, காட்டு தீவு போல் இந்தியா முழுக்க அடுத்த செகண்டே வந்து கியான்வாபி பள்ளிவாசலுக்குள்ளே சிவலிங்கம் இருந்தது, சிவலிங்கம் இருந்தது. அதை பற்றி வாதங்கள் விவாதங்கள். அந்த விவாதத்தில் தான் வந்து ஒரு பாய் பேசும்போது என்ன சொல்கிறாரு, அது வந்து கல்லுங்க, அது இது பூந்தெளிப்பு கல்லுங்கன்னு. உடனே நுபுர் சர்மா என்ன பண்ணுறாங்க, என் கடவுளை நீ எப்படா கல்லுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை உருவாக்கினாலா இல்லையா?
ஆமா. அது ஒரு பெரிய கலவரமாவே நடந்து முடிஞ்சது.
மிகப்பெரிய கலவரம்.
ஆமா.
அந்த அதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணவங்களுடைய வீடுகளெல்லாம் புல்டோசர் வச்சு இடிக்கப்பட்டதா இல்லையா? அப்போ இதெல்லாம் நீதியா? இதெல்லாம் நீதியா? சொல்லுங்கள் சார், இதெல்லாம் நீதியா?
இல்ல அதான்.
இப்போ நடந்த அத்தனை நிகழ்வுகளும் நீதியின் பரிபாலனத்தின் அடிப்படையில், நியாயத்தின் பரிபாலனத்தின் அடிப்படையில் அங்கே நடந்ததா? கியான்வாபி பள்ளிவாசல் விஷயம் மட்டும் சொல்ல, பாபர் மசூதி விடுங்க. இ அப்போது எவ்வளோ திட்டமிட்ட ஒரு பிளான்ட் ஒர்க்கு பாருங்கள். பேசுவாங்க, அதாவது அந்த செகண்டே எல்லாமே நடந்து முடிச்சு, நாடு முழுக்க கொந்தளிப்பு. இப்போ அடுத்தது அது வருவாங்க, அடுத்தது மதுரா வருவாங்க, எல்லாமே வருவாங்க. வரமாட்டாங்கன்றது எங்களுக்கு தெரியாது, எல்லாம் வருவாங்க. நாங்களும் வந்து தொடர்ந்து போராடிட்டு தான் இருப்போம். எங்களுக்கு கிடைக்கிற தோல்வி அல்ல இது.
இன்னொரு பக்கம் தாஜ்மஹாலையும் வேற அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. தாஜ்மஹால்ல உள்ள அறைகள்லாம் திறந்து காமிக்கணும்னு.
அதாங்க சரவணன், இது மட்டும் இல்லை, எல்லாமே அவங்க பண்ணுவாங்க, போராடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
சரி சார்.
நாங்கள் தொடர்ந்து போராடிட்டே இருப்போம். ஆனால் நாங்கள் வெல்ல மாட்டோன்றது தெரியும். ஏன் வெல்ல மாட்டோம்னு சொன்னால், அதிகார பீடம் முழுக்க அவங்க கையில் இருக்குது, ஊடகமும் அவங்க கையில் இருக்குது, அரசு அவங்க கையில் இருக்குது, நீதித்துறை அவங்க கையில் இருக்குது, இராணுவம் காவல்துறை அவங்க கையில் இருக்குது. குற்றவாளியை நல்லவனாகவும் நல்லவனை குற்றவாளி ஆக்கிறதுக்கு உண்டான அத்தனை திறமைகளும் அவங்கக்கிட்ட இருக்குது. இருந்தாலும் நாங்கள் வந்து அதுக்காக வந்து இவ்வளோ அதிகாரம் இருக்குது, இவ்வளோ இருக்குது, அதனால் பாபர் மசூதி எடுத்துகிட்டே எடுத்துக்கோ, கியான்வாபி பள்ளிவாசல் எடுத்துக்கோ எடுத்துக்கோ, மதுரை கா எதை வேணால் எடுத்துக்கடா அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் பின்வாங்க மாட்டோம். நாங்கள் தொடர்ந்து போராடிட்டு தான் இருப்போம். அந்த போராட்டத்தில் வந்து இப்போ சிறை செல்வோம், எதிர்த்து போராடுவோம், சிறை செல்வோம், எதிர்த்து போராடுவோம். அதுக்காக வந்து உயிரிழப்பு நடக்கும், எல்லாமே தான் நடக்கும். அதுக்குன்னு சொல்லி நாங்கள் சாதாரணமாக விட்டுட்டு ஒதுக்க மாட்டோம். இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு வரலாறு சொல்லும், இதெல்லாம் அபகரிக்கப்பட்ட இஸ்லாமியர்களுடைய பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு கட்டப்பட்ட இடங்கள் என்று நாளை வரலாறு சொல்லணும். அதுக்காகவும் நாங்கள் செய்வோம்.
இப்போ உங்க முன்னாடி இருக்கக்கூடிய இரண்டாவது கேள்வி என்னன்னா, பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு உங்களுக்கு மாற்று நிலம் வழங்கிட்டாங்க. அவங்க ராமர் கோயிலை கிட்டத்தட்ட பாதியாவது சொன்ன அடிப்படையில் பார்த்தோம்னா பாதியாவது கட்டி முடிச்சிட்டாங்க. நீங்க வந்து கட்டுமான பணிகள்ல எந்த நிலைமையில இருக்கீங்க?
வணக்க வழிபாட்டு தலம் என்றது ஒவ்வொரு இஸ்லாமியனும் அவனுடைய சொந்த காசை செலவு பண்ணி கட்டுறது தான் வணக்க வழிபாட்டு தலம். அடுத்த இடத்த அபகரிச்சுட்டு அங்கே கட்டிட்டு அது வணக்க வழிபாட்டு தலமாக எந்த இஸ்லாமியரும் இன்ன வரையிலும் பண்ணதில்லை. நான் நான் இப்போ ஒரு நூறு பேர் சேர்றாங்களா, நான் ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடத்துக்கு காசு கொடுப்பேன், நீங்கள் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இடத்துக்கு ஒரு காசு கொடுப்பேன். இப்படி தான் கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள். அதுக்குன்னு சொல்லி அரசாங்கம் இலவசமாக கொடுக்குது இடம்னு சொல்லிட்டோம் கட்ட மாட்டோம்.
இல்ல அது மாற்று நிலம் தானே, இலவச நிலம் கிடையாது.
அல்லது புறமா இல்லை இல்லை அதான் சொல்கிறேன், புறம்போக்கு இடம்ன்றதுக்காகவும் அங்கே பள்ளிவாசல். பள்ளிவாசல் என்பது இறைவனை தரிசிக்க சொல்ல தரிசிக்கக்கூடிய ஒரு இடம். அது அது புனிதமானதில்லை, அது கட்டிடம் தான், அது புனிதமானதில்லை. அதுக்கு நாங்கள் வந்து நீங்கள்லாம் கெடுக்கக்கூடிய அந்த பிச்சை நிலத்தை எடுத்து நாங்கள் கட்டிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. உங்களுக்கு ஒன்றா அது வந்து சிறந்ததாக இருக்கலாம், எங்களுக்கு அது தேவையும் இல்லை. அதனால தான் முஸ்லீம்கள் அதை பற்றி பெருசாகவும் நினைக்கல,
அந்த மசூதி கட்டுறது வந்து பெரிய ஆர்வம் செலுத்தலை அப்படின்ட்டு.
ஆர்வமே நாங்கள் செலுத்தலையே. செலுத்தியிருந்தால் எப்போ வந்து இது பண்ணியிருக்கோம். இப்போ பாஜக என்ன பண்ணுதுன்னு சொன்னால், சில முஸ்லீம்களை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு, சில பேர் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்கள வச்சுக்கிட்டு அந்த பள்ளிவாசலை கட்டி அதை ஒரு திறப்புழா நடத்தி, இப்போ மோடி பாருங்கள் ராமருக்கும் கோயில் கட்டினார், பாபருக்கும் மசூதி கட்டினார் அப்படின்னு சொல்லி இவங்க நாட்டில் வந்து நல்ல பேர் வாங்குறதுக்காக சில முயற்சிகள் நடந்துட்டு இருக்கிறதா தகவல் வருது.
ம். ம்.
அதுவும் நடக்கலாம், தடுக்க முடியாது இல்லையா நம்ம.
உங்களுடைய நல்லெண்ணங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள். என்னுடைய நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்து.